Supreme Mobiles.
மொபைல்னா நம்பகமான ஒண்ணு, அது சுப்ரீம் மொபைல்ஸ் தான் கண்ணு.
Supreme Mobile presents Galatta வழங்கும் அறமும் விக்ரமனும் நிகழ்ச்சிக்காக உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். ஸோ இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு பவுல் ஆஃப் நேம்ஸ் இருக்கு. பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் நேம்ஸ் தான் அது. நீங்க யாருடைய இது வேணாலும் எடுக்கலாம். எடுத்து நீங்க அவங்கள பத்தி எனாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பேசி காட்டலாம். அவங்க யாருன்றதை VIKRAMAN கண்டுபிடிப்பார்ப்புல. ஃபர்ஸ்ட் ஏடிக்கேவா? ப்ளீஸ்
அது இல்லைவனே, நான் சொல்ல கேளுவனே.
ஆ.
ஆ, நீ எல்லாம் பேசக்கூடாது. அதை நீ ஏன் பேசுற? கேட்டு.
பதில் சொல்ல விடுங்க.
இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸை போடுங்க.
அன்பு சகோதரன் அமுதவாணன்.
ஏங்க அவர் போகும்போது ஏங்க அவ்வளோ அழுதீங்க?
அமுதவாணனோட எனக்கு கடைசி ஒரு சில மாதங்கள், கடைசியா ஒரு மாசம், அந்த மாதம் தான் எனக்கு நல்ல பாண்டிங் ஏற்பட்டது. நான் நிறைய அவர் கூட இருந்து சிரிச்சிருக்கிறேன், நிறைய விளையாடி இருக்கிறேன். எனக்குள்ள வந்து see, என்னதான் இருந்தாலும் நூற்றி ஆறு நாட்கள் நம்ம உள்ளே இருக்கிறோம், நெருக்கடி இருக்கும். அஹ் அதெல்லாம் ஓரளவுக்கு is out ஆன ஒரு நபர், ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்த ஒரு நபர், நான் உண்மையாலே நேசித்த ஒரு நபர். ஸோ அவர் வெளியில் போகிறார். இன்னொன்று அவர் போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார், அது அது என்னை ரொம்ப கனமாக பாதிச்சிருச்சு. அதாவது நீங்கள் நாங்கள் ஜெயிக்கிறது வந்து ஒரு தனி மனிதனுடைய வெற்றியாக இருக்கும், நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் பேசுகிற விஷயத்துக்கான வெற்றியாக இருக்கும்னாரு. அது உள்ள ரொம்ப ஆழமாக எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதனால் அழுதுட்டேன் நான், என்னை அறியாமல் அழுதுட்டேன்.
adk அவர்கள் இன்னொரு ஒரு சீட் எடுத்து நீங்க பேசி காட்டணும்.
மாமா
மைனா,
ஐயோ,
யாருப்பா யாருப்பா நீ?
எக்ஸ்கியூஸ் மீ, I'm sorry. தேவையில்லாத விஷயம்லாம் பேசாதீங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். ஓகே,
அசீம்.
அவ்வளோதானா?
adk அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரெக்வஸ்ட், கதிரவன் அவர்கள் மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
I'm actually feeling low. I want to go home பா, எனக்கு வீட்டுக்கு போகணும்.
See, um, just feel my warmth. You will not. இல்லடா, சின்ன சின்ன பெட்டி பெட்டி விஷயம்லாம் வரும், but you know, just take it and go with the flow. பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லுவோம், மெட்டிகுலஸ்னஸ், பட்டிஸ் பட்டிஸ் பட்டா கட்ட கட்டஸ்.
யா, That <laughs> நீங்கள் டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. <laughs> அதுதான் அவரோட. யா,
VIKRAMAN மாதிரி பேசுவோம்.
Oh my goodness. அதாவது நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேன். நீங்க என் கருத்தை ஏத்துக்கிறதா இருந்தா நான் ஏத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதை நான் ஏத்துக்க முடியாது. ஏன்னா இதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அப்படிதான் பேசுவார் நார்மலாக. கேட்டனால சொல்லிட்டேன்.
It's going to be cross questions. நீங்கள் இவங்களை கேள்வி கேட்கலாம், நீங்கள் அதுக்கு பதிலுக்கு கேள்வி கேட்கலாம், நீங்கள் விக்ரமனுக்கு கேள்வி கேட்கலாம், VIKRAMAN ஏடிகேக்கு கேள்வி கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின்ஸ் தான் போக போகுது. adk அவர்கள், நீங்கள் என்ன கேட்கணும்னு விரும்புறீங்க?
ம், சரி, ஓகே. வீட்டுக்குள்ளே வரும்பொழுது எனக்கு விக்ரமோடைய வெற்றி, வெளியில் அவர் எப்படி இருந்தார், என்ன பண்ணிட்டு இருக்காரு எனக்கு எதுவுமே தெரியாது. வீட்டுக்குள்ளே வந்து தான் தெரியும். அந்த வீட்டுக்குள்ளே வந்து சில நாட்கள் கழித்து நான் உங்கள்கிட்ட பழகும்போது கூட நீங்கள் வெளியில் பண்ண சில விஷயங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், உங்களுடைய அந்த ரீச்சாக இருக்கட்டும், எதை பற்றியும் நீங்கள் பகிர்ந்துக்கல, எதை பற்றி நீங்கள் பேசலை. அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் நிறைய பேர் ரீச் பண்ணியிருக்கோன்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. ஆனால் அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து உங்களுடைய வெற்றிகளையோ நிறைய விஷயத்தை பேசலை, நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்துட்டீங்க. அதுக்கு என்ன காரணம்?
அதான் வெளியில் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது வேற. இப்போது வெளியில் நான் பேசின விஷயங்கள் அதெல்லாம் பேசணுன்றதுக்கான தேவை அங்கே வரல. முத நம்ம வெளியில் களமாடினதே கொள்கை எதிரிகளுக்கு எதிராக கள களமாடணும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தவங்க வீட்டார், அவங்க ஹவுஸ்மேட்ஸ், அவங்க நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள். இப்போ அவங்கக்கிட்ட நம்ம கொள்கை எதிரிகளோட பேசுறது போல வீரியத்தோடையும் ஆக்ரோஷத்தோடையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, வீட்டுக்குள்ளே நீங்களுமே நீங்கள் யாருங்கிறத வெளிப்படுத்திக்கல, வெளியில் யா நீங்கள் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்கல. காரணம் என்னென்னா, அதையெல்லாம் தாண்டி நம்ம யாருன்னு, நம்முடைய பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அது மக்களுக்கு தெரியணும், அது அவங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்தோம். வீட்டுக்குள்ளே அப்பா அம்மா கிட்ட நம்ம அதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம்.
ஓகே, ஸோ அடுத்து மகேஸ்வரி அவர்கள், நீங்கள் கேட்குறீங்க.
ஸோ உங்களுக்கு நிறைய டைமென்ஷன் இருக்குது இப்போ. லைக் என்ன ஒரு ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கு, ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கீங்க, ஒரு செலிப்ரிட்டி, ஒரு டிவி இண்டஸ்ட்ரி, அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும்னு வேற ஆசைப்படுறாங்க. ஸோ ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு வேற ஒரு விஷயம். பட் எப்பவுமே நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் அது பொலிட்டிக்கலாக இருக்குமா, இல்லை ஒரு டெலிவிஷன் ஷோ வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இல்லை, மக்களுக்கான பயணம் தொடரும். அது எந்த மீடியமாக இருந்தாலும் அது மக்களுக்கு பயன்படும் வகையில் நம்முடைய ஐடியாலஜிஸை கொண்டு போவதுக்காக அந்த மீடியமை நான் முழுசாக பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுவேன்.
அது எந்த மீடியமாக இருந்தாலும் ரெடியாக இருக்கார், அதுதான் பதில்.
ஆமாம் ஆமாம்.
<laughs> Okay, thank you.
Okay, so ரெண்டு பேரும் கேட்டுட்டீங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன கேள்விகள் வச்சுருக்கீங்க VIKRAMAN?
ஒரு இண்டிபெண்ட் மதராக நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்க. பல கேள்விகளோடு தான் வந்திருப்பீங்க. நமக்கு வெளியில் எப்படி இது ரியாக்ட் ஆகும்னு தெரியாமல் வந்திருப்பீங்க. வெளியில் வந்த உடனே உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது? நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடச்சிருச்சா?
வெளியில ரியாக்ஷன் பற்றி யோசிக்காம தான் நம்ம உள்ள விளாண்டோம், அது வேற விஷயம். யார் என்ன சொன்னாலும் ஓகே, நம்மளுக்கு எது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மைண்ட் செட். ஏன்னா அது என்ன ரியாக்ஷனாக இருந்தாலும் நம்மளோட கான்ஷியஸ்னஸ் கிளியராக இருக்கணும். நம்மளோட கான்ஷியஸ்னஸ் கரெக்டாக கேட்டோண்டா, கரெக்டாக பேசணுண்டா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க ரியாக்ஷன் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் வந்தேன். பட் சீக்கிரம் போனதில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கலாமே ஐயையோ அப்படின்னு. ஸோ வெளியில் போகும்போது பட் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. லைக் அப்போது மக்கள், உண்மையான மக்கள் நம்மளோட கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ அது யார் ரியல் மக்களோ அவங்களோட கனெக்ட் ஆயிட்டோம், அது போதும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் ரெண்டாவது வாய்ப்பும் வந்தது, பயங்கரமாக கனெக்ட் ஆயிட்டேன். So I am very very happy, ரொம்ப happy.
உங்கள் பையன் ஹாப்பியா?
And he is very proud, அதுதான் ரொம்ப முக்கியம்.
Keshav. ஓ,
<laughs> வெரி வெரி ப்ரவுட்.
ஏன்னா உங்களுக்கு கூடுதலாக இன்னும் பொறுப்பு இருக்குல்ல. ஒரு தாய் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்குது, குழந்தைய வளர்க்குறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது.
கண்டிப்பாக
அப்போது இந்த ஷோவில் நம்மளுடைய நம்முடைய குழந்தை இந்த ஷோவை பார்ப்போம். உங்கள் குழந்தை கண்டிப்பாக அந்த ஷோ பார்த்துருக்கும், உங்களுக்காகவாவது பார்த்துருக்கும். அப்போ அது என்ன டேக்அவே பண்ண போகுதுங்கிற ஒரு ஒரு பயமும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் கேட்டேன், நீங்கள் எதிர்பார்த்தது நடந்ததா? உங்கள் குழந்தை ஹாப்பியா? உங்கள் குழந்தை பெருமைப்படுதா?
அது கண்டிப்பாக. பட் ஆனாக்கா ஒரு ஒரு ஸ்விட்ச் ஒன்று இருந்தது. லைக் you know இப்படியும் பேசலாமா, ஏன் நீங்கள் வந்து என் பையன் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு யாரையோ என்னை வந்து எதிர்த்து பேசி பார்த்ததே கிடையாது. பன்னெண்டு வருஷத்தில் இந்த ஷோவில் தான் பார்த்துருக்கான். ஸோ அது அவனுக்கு ஒரு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஸோ ஷாக் ஆகிட்டு இப்படிலாம் பேசலாமாம்மா அப்படின்ட்டு. ஸோ அது வேண்டான்றதுக்காக தான் நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணது, அது தப்புன்றதுக்காக தான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணிகிட்டே இருந்தது. அது ஒரு ஷோவாக எடுத்துட்டு நம்ம போயிட்டோம்னா அது அது ஷோலேயும் சரி வீட்லேயும் சரி நம்ம வீட்டில் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு எஃபெக்டை க்ரியேட் பண்ணிடும். ஸோ அதனால் he was very happy and proud. ஏன்னா நான் நின்னேன், இல்லைப்பா அப்பா அது தப்பு, அது இப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்புறம் என் ட்விட்டர் பேஜெலாம் காமிச்சேன், உங்கள் மெசேஜஸ்லாம் காமிச்சேன். ஸோ அதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் நம்ம தான் எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அந்த எங்கெங்கெல்லாம் முடிஞ்சதோ அதெல்லாம் நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். But this is should not be an example, நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக. அவ்வளோதான். என்ன
adk ஒரு ராப் மெஷின். ஸோ நீங்கள் உள்ளே வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத யார்ட்டையுமே சொல்லலை. நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வாழ்ந்தீங்க. வெளியிலேருந்து உள்ளே வந்தவங்க ஊர்கிழவி அப்படின்ற பல ஹேஷ்டேக்லாம் சொல்லி நீங்கள் இப்படி அந்த ஒரு எபிசோட் ரெண்டு பேர் வந்தாங்க இல்லையா, முதல்ல இவங்க இல்லை, இவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க. அது உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சது? அது நம்ம நிறைய பேசியிருக்கோம் உள்ள. ஸோ அது வேண்டாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது சொல்லிடக்கூடாதா? அதில் உண்மை இருக்குது. நீங்கள் இப்போ நீங்கள் வெளில வந்ததுக்கப்புறம் அதில் உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது சும்மா எக்ஸாகரேட் பண்ணி சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அப்பா கூட ஒரு வருத்தம் இருந்துச்சு வைங்க, அப்பாட்ட போயிட்டு சொல்ல மாட்டாங்க, எங்கள்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க, புலம்பி தள்ளுவாங்க.
அது எப்படி ஊர் கிழவி ஆகும்? ஊர் கிழவிங்கிற டைட்டிலே முதல்ல தப்புங்க. ஒரு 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 பாட்டியை நம்ம அவமானப்படுத்துகிறோம். அப்போது என்னுடைய லைஃப்பில் என்னுடைய மோட்டிவ் என்னென்னா, பாசிட்டிவிட்டியை வந்து லைஃபாக மாற்றிக்கோ, நெகட்டிவிட்டியை பாசிட்டிவாக மாற்றிக்கோ. அப்போ ஊர் கிழவிங்கிற ஒரு பாட்டு நான் பண்ணுறேன். ஸோ அந்த பாட்டு வந்து எதுக்காக பண்ணுறேன்னா, அவங்க சொன்னதை நான் எதுவுமே நான் எடுத்துக்கவே கிடையாது. எனக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் சொன்ன விதமே பிழை. அங்கே வந்து ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணது வந்து அவருடைய கேரக்டர் தான் காட்டுது ஒழிய என்னுடைய கேரக்டர் பிரதிபலிக்கலை. சரியா? நல்லா பேசுகிறேனா? ஸோ நான் வந்து புலம்புறது அதிகமாக வந்து ராமும் விக்ரமன்ட்டு தான். இவங்களுக்கும் ஒரு பேர் இருக்குது, ஊர் கிழவின்னு பேர் வந்தது இவங்க ரெண்டு பேர். நான் ஏன்பா நான் புலம்புறது ஒரு ஆள் கேட்குறான்னா அந்த மனுஷனுடைய டைமு, அவனுடைய மனசு அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது என்னுடைய மன வருத்தங்கள் இல்லைன்னா என்னோட குமரங்கள் எல்லாத்தையும் வந்து கொட்டி தீர்த்துட்டு அந்த மனுஷன்ட்ட. ஸோ VIKRAMAN எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல். இந்த கேள்வியை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து வேலை பார்த்துட்ருக்கேன். என்னுடைய முகம் யாருமே அறிய கிடையாது, என்னுடைய திறமை யாருமே அறிய கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு தளத்தில் வந்து என்னுடைய திறமையை வெளிப்படுத்த தான் வந்தேன் ஒழிய நான் டைட்டில் வின் பண்ணலாம் ஆசை கிடையாது, நான் அதுக்கு வரல. அப்படி இருக்கும் பொழுது விக்ரமனும் டைட்டில் வின் பண்ணுறதுக்காக வரல, அவருடைய உண்மையை வெளிப்படுத்துறதுக்காக வந்திருக்காரு. அதனால நம்ம ரொம்ப கனெக்ட் ஆகிட்டோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு விக்ரமோடைய இந்த நிகழ்ச்சிக்கு கலாட்டா அழைத்து நான் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நண்பரை நான் சம்பாரிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது.
செலிப்ரேட் பண்ணுற வேண்டிய விஷயங்களை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோமேன்னு நினைக்க போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி அப்பா அம்மா இது வரைக்கும் அவங்ககிட்ட நான் பேசுனதில்லை. So thank you so much. இப்படி அழகான ஒரு பையனை உலகத்துக்கு கொடுத்ததுக்கு thank you so much. ஏன்னா இவர் கூட இன்ஸ்பிரேஷன் இல்லை, நீங்கள் தான் இன்ஸ்பிரேஷன். ஆக்சுவலி எனக்கு இப்படி தான் என் பையனை வளர்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். So thank you so much.
Time அவங்க பிஸியாக இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ அவங்க அதை ஒதுக்கி நமக்காக வந்து இங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்க ஜென்யூனாகவே என்கிட்ட உள்ள பழகியிருக்காங்கன்றது தான் காமிக்குது. ஸோ இந்த நட்பை நான் ஏர்ன் பண்ணதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நான் கேரி ஃபார்வர்ட் பண்ணணுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் வந்ததுக்கு. Thank you so much A D K. Thank you Maheswari.
Thank you.
Supreme Mobiles.
மொபைல்னா நம்பகமான ஒண்ணு, அது சுப்ரீம் மொபைல்ஸ் தான் கண்ணு.